தமிழுக்கும் தமிழனுக்கும் என் முதல் கண் வணக்கம். நான் இப்பொழுது கப்பலோட்டு தமிழன் வ.உ.சி. சிதம்பரனார் அவர்கள் பற்றி பேசப் போகிறேன். இவர் நாட்டு விடுதலைக்காக தன்னையே மெழுகா உருக்கி கொண்ட தியாகி வ.உ.சி. அவர்கள். இவர் தமிழ்நாட்டில் உள்ள ஒட்டப்பிடாரத்தில் 1872ஆம் ஆண்டு செப்டம்பர் 5ஆம் தேதி பிறந்தார். இவரது தந்தையின் பேர் உலகநாதன் மற்றும் தாயார் பரமாயி அம்மாள். இவரது இயற்பெயர் வள்ளிநாயக உலகநாத சிதம்பர பிள்ளை. இவர் தேசத்தின் தேசிய கீதத்தை இணைத்து இவரது பெயரை வந்தே மாதரம் சிதம்பர பிள்ளை என்று மாற்றிக்கொண்டது இவரது தேசபக்தியை காட்டுகிறது. 19ஆம் நூற்றாண்டில் தூத்துக்குடியில் நடைபெற்ற பவள ஆலை தொழிலாளர் வேலைநிறுத்தத்தில் இவர் முன்னின்று நடத்தினார். சுப்பிரமணிய சிவா மற்றும் சுப்பிரமணிய பாரதியாரோடு சேர்ந்து மெட்ராஸ் மாகாணத்தில் ஒரு முக்கியமான செய்தி தொலைப்பாளரானார். ஆங்கிலேயர் பிடியிலிருந்து தன் மக்கள் விடுபட வேண்டும், தன் மக்கள் சுதந்திரமான வாழ வேண்டும் என்று நினைத்தார். அதனால் இவர் தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்தார். ஆங்கிலேயர் கப்பல் நிறுவனங்களுக்கு சவால் விடும் விதமாக ஐரோப்பியாவுக்கு சென்று அங்கிருந்து 2 கப்பல்களை தனது சொத்து எல்லாம் விற்று வாங்கினார். ஆங்கிலேயர்கள் இவரை சிறைச்சாலையில் அடைத்தார்கள். சிறைச்சாலையில் இவரை மாற்றுக்கு பதிலாக செக்கை வைத்தார்கள். அதனால இவரை செக்கெழுத்த செம்மல் என்று அழைக்கிறார்கள். வ.உ.சி. சிதம்பரனார் எழுத்தாளரும் திகழ்ந்திருக்கார். இவரது படைப்புகள் மெய்யறம் மற்றும் வ.உ.சி. சுயசரிதை. வ.உ.சி. சிதம்பரனார் 18 நவம்பர் 1936 காலமானார். வ.உ.சி. என்ற மாபெரும் மகத்தான மனிதன் நம்மை விட்டு மறைந்தாலும் அவரது புகழ் இன்னும் மங்காமல் இருக்கிறது. நம்ம பெருமை கொள்வோம். வந்தே மாதரம். ஜெய் ஹிந்த். நன்றி, வணக்கம்.